அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம இந்த பந்தல் சாகுபடி முறையில் புடலங்காய் செடிகள் நடவு பண்ணி கிட்டத்தட்ட 100 நாட்கள் ஆகுது நண்பர்களே. அந்த 100 நாட்களில் நம்மளுடைய விவசாயம் வெற்றி அடைஞ்சுன்னு சொல்கிறதுக்கு எடுத்துக்கிட்ட நாளும் 100 நாட்கள்ன்றது தான் ஒரு உண்மையாக அர்த்தம். நம்ம நடவு பண்ணும்போது இந்த விவசாயத்தில் ஜெயிப்போமா தோப்போமான்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் ஒரு 12 டன் காய்கள் அறுவடை பண்ணியிருக்கோம். முதல் 10 டன் காய்கள் அறுவடை பண்ணுற வரைக்கும் நமக்கு 50,000 ரூபாய் கூட கிடைக்கலன்றது தான் ஒரு உண்மையாக அர்த்தம். அதுக்கு அடுத்து கடைசியாக லாஸ்ட் 2-3 நாட்களில் காய்ச்ச காய்கள் விலை போயிருக்குன்னு சொன்னாங்க. சொன்னது மட்டும்தான் நமக்கு தெரியும். கடைசியாக ஒரு 20 ரூபா போயிருந்தது விலைகள். நமக்கு இந்த விலைகள்லேயே நமக்கு வந்திருந்ததுன்னா கிட்டத்தட்ட நம்மளுடைய விவசாயத்துக்கு இன்னும் ஒரு 25,000 ரூபாய் கிட்ட வரும்ன்றது தான் ஒரு உண்மையாக அர்த்தம். இந்த தொகை நம்மளுடைய விவசாயம் வெற்றி அடைஞ்சதாக மாற்றுதுன்றதும் நம்ம சொல்லிக்கிறதுக்கு ஆசைப்படுறோம். கிட்டத்தட்ட ஒரு இதுக்கு முன்னாடி நம்ம 2 விவசாயத்தில் தோல்வி அடைஞ்சோம். அந்த தோல்விக்கு கிடைச்ச வெற்றி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதை நம்ம சொல்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 8 மாதங்கள் ஆயிருக்குன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். இந்த 8 மாதங்களில் பல தோல்விகளை சந்தித்து இன்றைக்கி ஜெயிச்சோன்னு சொல்கிறதே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? எங்களுடைய விவசாயம் வெற்றி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ ஒரு லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் 12 டன் காய்களை அறுத்திருக்கோம். இன்னும் ஒரு 4-5 டன் காய்களை அறுத்தோம்னா நம்மளுடைய லாபம் இருக்குன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். இந்த முறை கண்டிப்பாக நம்ம லாபம் அடையுன்றதை நான் சொல்லிக்க சந்தோஷத்தை சொல்லிக்கிறதுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. யாரெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.